தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, நீங்கள் டீ பிரியரா? உங்களால் டீ குடிக்காமல் இருக்க முடியாதா? முக்கியமாக டீ குடிக்கும்போது பிஸ்கட் தொட்டு சாப்பிடுவீர்களா? இனிமேல் அப்படி சாப்பிடாதீர்கள். ஏனென்றால் டீயில் பிஸ்கட்டை தொட்டு சாப்பிடுவதால் உடலில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பெரும்பாலான மக்கள் காலையில் எழுந்ததும் டீ குடிக்கும்போது பிஸ்கட் தொட்டு சாப்பிடும் பழக்கத்தை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். ஆனால் டீயில் பிஸ்கட் தொட்டு சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும் என்று உடல்நல நிபுணர்கள் கூறுகிறார்கள். அந்த வகையில் டீயில் பிஸ்கட் தொட்டு சாப்பிடுவதால் சந்திக்கும் பிரச்சனைகள் என்னென்ன என்பதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது, பிஸ்கட்டில் ஹைட்ரோஜினேட்டட் கொழுப்பு அதிகமாக இருக்கும். பிஸ்கட்டுகள் கொழுப்பின்றி இருக்காது. ஆகவே நீங்கள் பிஸ்கட்டை நீண்ட காலமாக டீயில் தொட்டு சாப்பிடுபவராக இருந்தால் அது உடல் பருமன் மற்றும் சரும பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அடுத்ததாக, சர்க்கரை நிறைந்த பிஸ்கட்டை டீயில் தொட்டு நீண்ட காலமாக சாப்பிட்டால் அது இரத்த சர்க்கரை அளவை உயர்த்தும். மேலும் இதில் சோடியம் அதிகமாக இருக்கிறது. எனவே சர்க்கரை நோயாளிகளும் தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களும் பிஸ்கட்டை சாப்பிடக்கூடாது. பொதுவாக சர்க்கரை நிறைந்த உணவுகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனமாக்கும். பிஸ்கட்டில் சர்க்கரை அதிகமாக இருக்கிறது. எனவே பிஸ்கட்டை நீண்ட காலமாக டீயில் தொட்டு சாப்பிட்டால் அது நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து உடலை பலவீனமாக்கிவிடும். எனவே இந்த பழக்கத்தை உடனே கைவிடுங்கள். அடுத்ததாக, பிஸ்கட்டுகளானது சுத்திகரிக்கப்பட்ட மாவிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இதில் நார்ச்சத்து சுத்தமாக இல்லை. ஆகவே பிஸ்கட்டை டீயில் தொட்டு சாப்பிட்டால் மலச்சிக்கல் பிரச்சனையை சந்திக்க நேரிடும். இதை தவிர பிஸ்கட்டுகளில் பிஹெச்ஏ மற்றும் பிஹெச்டி எனப்படும் இரண்டு பதப்படுத்தும் பொருட்கள் சேர்க்கப்படுகின்றன. இவை உடல் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கிறது. அடுத்ததாக, பிஸ்கட்டில் சர்க்கரை அதிகமாக இருக்கிறது. தினமும் பிஸ்கட்டை சாப்பிட்டால் அது பற்களின் எனாமலை சேதப்படுத்தும். இதன் விளைவாக பற்களில் துவாரங்கள் உருவாகி பல் சொத்தையை உண்டாக்கும். எனவே நீங்கள் பல் சொத்தையாகாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் டீயில் பிஸ்கட் தொட்டு சாப்பிடுவதை உடனே நிறுத்துங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.